அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பார்த்திபன். உலக புகழ்பெற்ற திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் பணிபுரிந்த அர்ச்சகரும் அவருடன் சேர்ந்த ஒரு பெங்களூர் பெண்மணியும் போலியான சமூக வலைத்தளம் அமைத்து பக்தர்களை ஏமாற்றி பல லட்சம் ரூபாய் கொள்ளையடித்துள்ளது தெரிந்து அவர்களுக்கு கைது செய்த சில நேரங்களிலேயே அவர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார் என்ற தகவல் வெளிவந்தது. இது ஒரு இக்கட்டான சூழ்நிலையாக கருதப்படுகிறது. காரணம் என்னன்னா, இது வந்து மிகப்பெரிய ஒரு சதி வேலையாக இருக்கிறது. திருநள்ளாறு கோயிலை சுற்றி நிறைய சம்பவங்கள் இது போல நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது வருகின்ற பக்தர்களை போலியாக பரிகாரங்கள் செய்வதாக ஏமாற்றப்படுகிறார்கள். சமூக வலைதளங்கள் அமைத்து அதன் மூலியமாக அவர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். இது ஒரு புறம் இருந்தாலும் இதெல்லாம் நடந்து இத்தனை ஆண்டுகாலம் இதை எப்படி கண்டுகொள்ளாமல் இருந்தார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. நிர்வாக திறன் சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கு. அந்த நிர்வாக திறன் சரியில்லைனாக்கா இது மாதிரியான சம்பவங்கள் நடப்பதற்காக 100% காரணமாக கருதப்படும். அப்படி இருக்கிற பட்சத்துல கோயில் நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் மாநில நிர்வாகமும் சரியில்லாத ஒரு காரணத்தை தான் இது சுட்டி காட்டுகிறது. ஏன்னா இன்னைக்கு ஒரு சுற்றுலா தலமாக கருதப்படும் திருநள்ளாறுல எதுவுமே கேட்பாரற்று கிடக்குது. நிர்வாகம் திறன் சரியில்லை, கோயில்ல வந்து பணியாளர்கள் சரியில்லை, கோயிலுக்கு வர பக்தர்களுக்கு சரியான வழிகாட்டுதல் இல்லை, கோயிலை சுத்தி இருக்கிற யாசகர்களை சரியான முறையில் வழிநடத்துவது கிடையாது, தொகுதியை வந்து சுத்தப்படுத்தி அதை பராமரிப்பது கிடையாது, ஆன்மீக பூங்கா என்ற பெயரில் பல லட்சம் ரூபாயை முடக்கிவிடப்பட்டுள்ளது. இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. சுற்றுலா தலங்கள் ஒவ்வொரு ஊர்ல இயங்குகின்ற சுற்றுலா தலங்கள் பார்ப்பதற்கு பிரம்மாண்டமாக இருக்கிறது. அங்க அதை ஆளுமைகள் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கிறது. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து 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 செஞ்சு வைக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் இங்க இல்லைங்கிறத நம்ம நீண்ட காலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதுல திருநள்ளாறு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் அவர்களோட செயல்பாடுகள் ரொம்ப குறைவா இருக்குங்கிறத நம்ம நிறைய நாளா சுட்டி காட்டிட்டு இருக்கிறோம். சாக்கடைகள் சரியான முறையில் இல்லை, சாக்கடைகளை பராமரிக்கிறது கிடையாது, கால்நடைகள் சாலையிலேயே தெரிகிறது, அதை வந்து எந்த ஒரு நடவடிக்கை எடுப்பது கிடையாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சனிக்கிழமைகளில் சாலையை இரண்டு பக்கமும் அடைத்து பக்தர்களை நடுசாலையில் நடக்க விடுவது, வாகன ஓட்டிகளை அலைக்கழிப்பது, இது போன்ற நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இது எல்லாமே மாவட்ட நிர்வாகத்துடன் கவனக்குறைவும் செயல்பாடற்ற திறன் தான் சொல்லணும். ஸோ இது மாதிரி சம்பவங்கள் நடக்கிறத பயன்படுத்திக்கிட்ட இது மாதிரியான அர்ச்சகர்கள் தான் இதை பயன்படுத்தி இருக்கிறாங்க. என்ன காரணம்னா, தப்பு செஞ்சா மாட்டிடுவோம், மாட்டுனா தண்டனை கிடைக்கும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு இருந்ததுனாக்கா அவங்க இது மாதிரியான தவறுகள் செய்ய மாட்டாங்க. யார் கண்டுபிடிக்க போறாங்க, இந்த கோயில் வந்து யார் வேணாலும் எது வேணாலும் செய்யலாங்கிற ஒரு அப்படி ஒரு சூழ்நிலையை அவங்க கருத்தில் கொண்டு செயல்படுறதுனால அவங்க ஈஸியா இதை செஞ்சுட்டு போயிட்டாங்க. எனவே நிர்வாகத்திறனை சரியாக கொண்டு வந்து கட்டமைக்கப்பட்டு கோயில் மீது அக்கறையோடு செயல்பட்டு ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து திருநள்ளாறு கோயிலை சுற்றி நடக்கின்ற சம்பவங்கள், திருநள்ளாறு கோயிலை மையப்படுத்தி இருக்கின்ற நிகழ்வுகள் எல்லாத்துமேலையும் அரசு வந்து கவனம் செலுத்தணும். அப்படி செலுத்தி நீங்க வந்து ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்தாதான் பொதுமக்களுக்கு நம்ம மேல ஒரு நம்பிக்கை வரும். இது வந்து நான் நீண்ட காலமாக திருநள்ளாறை பற்றி சொல்லி கொண்டிருக்கிற ஒரு செய்தி. எனவே இந்த கேஸை வந்து சரியான முறையில கையாண்டு நேர்மையான முறையில காவல்துறையிலும் சரி நீதிமன்றமும் சரி தவறு செய்த பட்சத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் அனைவர் மீதும் நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது நடந்தால்தான் அடுத்த முறை தவறு செய்பவர்களுக்கு இந்த ஒரு இது ஒரு முன்னுதாரணமா இருக்கும். இதில் யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், இது போல சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வந்து சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கடந்து போறதுனால தான் இது மாதிரியான சம்பவங்கள்லாம் துணிஞ்சு நடத்துறாங்க. ஸோ அதனால சின்ன சின்ன விஷயங்களையும் அரசு கவனத்தில் எடுத்து காவல்துறையின் சப்போர்ட்டோட எல்லாத்தையுமே நடவடிக்கை எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இது எத்தனை ஆண்டு காலம் இந்த சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, இதனால் எத்தனை லட்சங்கள் இல்ல கோடிகள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்பதை தெரிஞ்சுக்கணும். இதுல உள்ள விசாரணைகள், காவல்துறை விசாரணை வந்து நேர்மையான முறையில் நடக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். அதனால காவல்துறையும் சரி மற்ற அரசாங்கமும் சரி எந்த நேரத்திலும் மக்களுக்கு அரசாங்கம் மீது நம்பிக்கை இல்லாம போற அளவுக்கு நடந்துக்க கூடாது. இதுல சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் உள்ள வரணும். சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஏதோ நடக்குது அப்படின்னு நமக்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துக்கோ, இல்ல காரைக்கால் மாவட்ட காவல்துறை நடவடிக்கை எடுத்துக்கோ அப்படின்னு நம்ம வந்து போயிடக்கூடாது. தொகுதியில் என்ன நடக்குதுங்கிறத நம்ம கருத்தில் கொண்டு செயல்படணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். என்று மக்களுக்காக நான் போராளி பா. பார்த்திபன்.